வணக்கம். இன்னைக்கு நாம பெஞ்சமின் கிரஹாம் எழுதிய தி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் புத்தகத்திலிருந்து ஒரு முக்கியமான அத்தியாயத்தை பார்க்க போறோம். அத்தியாயம் நாலு, பாதுகாப்பு முதலீட்டாளருக்கான போர்ட்ஃபோலியோ கொள்கை. நீங்க வந்து ரிஸ்க் அதிகம் எடுக்க விரும்பாத முதலீட்டாளர்னா உங்க போர்ட்ஃபோலியோவை எப்படி அமைக்கணும்னு இதுல பார்க்கலாம்.
ஆமா, இது ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி. நம்ம பணத்தை எவ்ளோ பங்குல போடுறது, எவ்ளோ கடன் பத்திரங்கள்ல, அதாவது பாண்ட்ஸ்ல வைக்கிறது. இங்க தான் கிரஹாம் ஒரு ம், வித்தியாசமான கருத்தை சொல்றார்.
அப்படியா? என்ன அது? பொதுவா அதிக ரிஸ்க் அதிக வருமானம்னு தானே சொல்லுவாங்க.
கரெக்ட். ஆனா கிரஹாம் அப்படி பார்க்கல. உங்க வருமானம் நீங்க எவ்ளோ ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கீங்கங்கிறத பொறுத்ததில்ல. அதுக்கு பதிலா நீங்க உங்க முதலீட்டு வேலையில எவ்ளோ அறிவார்ந்த முயற்சிய, அதாவது இன்டெலிஜென்ட் எஃபர்ட்டை போட தயாரா இருக்கீங்கங்கிறத பொறுத்ததுன்னு சொல்றாரு.
ஓ, இது ஒரு பெரிய பார்வை மாற்றம் இல்லையா? அப்போ சும்மா உட்கார்ந்து இருக்கிறத விட நல்லா யோசிச்சு செயல்பட்டா அதிக வருமானம் வருமா?
மிகச்சரியா சொன்னீங்க. செயலற்ற முதலீட்டாளருக்கு, அதாவது பாசிவ் இன்வெஸ்டருக்கு ஒரு சராசரி வருமானம் தான் கிடைக்கும். ஆனா யாரு அதிக புத்திசாலித்தனத்தோட திறமையோட செயல்படுறாங்களோ அவங்களுக்கு அதிக வருமானம் கிடைக்கும். இதுதான் அவர் கருத்து.
ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இந்த அறிவார்ந்த முயற்சி அடிப்படையில ஒரு பாதுகாப்பு முதலீட்டாளருக்கு அவர் என்ன வழிகாட்டுதல் தராரு? இந்த பங்கு பத்திரம் பிரிவினை எப்படி இருக்கணும்?
இங்க ஒரு தெளிவான விதி இருக்கு. உங்க பணத்தை உயர்தர பாண்ட்ஸ்லயும் நல்ல பொது பங்குகளையும் பிரிக்கணும். முக்கியமா எந்த சூழ்நிலையிலையும் பங்குகள்ல உங்க முதலீடு இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு கீழே போகக்கூடாது.
இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு கீழே போகக்கூடாதா?
ஆமா, அதே மாதிரி எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலேயும் போகக்கூடாது.
சரி.
அப்ப மீதி, அதாவது எழுபத்தஞ்சு சதவீதத்துல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் பாண்ட்ஸ்ல இருக்கணும்.
அப்போ ஒரு ஆரம்பமா ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வச்சுக்கலாமா? ஐம்பது சதவீதம் பங்கு, ஐம்பது சதவீதம் பத்திரம்.
அது ஒரு நல்ல எளிமையான வழி, ஒரு ஸ்டாண்டர்ட் பாலிசின்னு வச்சுக்கலாம். ஆனா அதை விட முக்கியம் என்னன்னா இதை ஒரு ஒழுக்கத்தோட கடைபிடிக்கிறது. சந்தை ஏறும்போதும் இறங்கும் போதும் இதை சரி செய்யணும். ரீபேலன்சிங்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, ரீபேலன்சிங்.
இப்போ பங்குகள் விலை ஏறி உங்க போர்ட்ஃபோலியோல ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் ஆயிடுச்சுன்னு வைங்க. அப்போ அந்த அஞ்சு சதவீதம் பங்குகளை வித்து பாண்ட்ஸ்க்கு மாத்தணும்.
ஓ, அதே மாதிரி பங்குகள் குறைஞ்சு நாற்பத்தி அஞ்சு சதவீதம் ஆயிட்டா பாண்ட்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்து பங்குகள் வாங்கணும். திரும்ப ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு கொண்டு வரணும்.
இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா சந்தை ஏறும்போதும் விற்கிறதும் இறங்கும் போது வாங்குறதும் கொஞ்சம் கஷ்டமாச்சே, மனசு கேட்காது.
இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு சொல்றாரு?
நீங்க கேட்கறது ரொம்ப சரி. இதுதான் இந்த அணுகுமுறையோட மையமே.
இந்த ஒழுக்கம், இந்த டிசிப்ளின் தான் சந்தையோட உணர்ச்சிகரமான ஏற்று இறக்கங்கள்ல இருந்து உங்களை காப்பாத்தும். சந்தை உச்சத்துல இருக்கும்போது ஆஹா இன்னும் ஏறும்னு பேராசைப்பட்டு வாங்காம இருக்கவும், சந்தை விழும்போது பயந்து போய் விற்காம இருக்கவும் இந்த ரீபேலன்சிங் உதவும்.
புரியுது. நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத சந்தைய கணிக்கிறத விட நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற இந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறது தான் அறிவார்ந்த முயற்சி.
கரெக்ட்.
சரி, இப்போ போர்ட்ஃபோலியோவோட அடுத்த பகுதிக்கு வருவோம். பத்திரங்கள், அதாவது பாண்ட்ஸ், அதை எப்படி தேர்ந்தெடுக்கணும்?
அதுல முக்கியமா ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்னு, வரி சம்பந்தப்பட்டது. உங்களுக்கு வரிக்குட்பட்ட பாண்ட்ஸ் நல்லதா இல்ல வரி விலக்கு உள்ள முனிசிபல் பாண்ட்ஸ் நல்லதான்னு பார்க்கணும். இது உங்க வருமான வரி அளவை பொறுத்தது. சில சமயம் வரி விலக்கு பாண்ட்ஸ் வட்டி கம்மியா தந்தாலும் வரி கட்டினதுக்கு அப்புறம் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கலாம்.
ம் அது முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவது என்ன?
நீங்க ரொம்ப உயர்தர பாண்ட்ஸ்ல தான் முதலீடு செய்யணும். அது யூஎஸ் அரசாங்க பாண்ட்ஸா இருக்கலாம், அது ரொம்ப பாதுகாப்பானது. இல்லனா நல்ல கிரெடிட் ரேட்டிங் இருக்கிற, அதாவது ட்ரிபிள் ஏ, டபுள் ஏ மாதிரி ரேட்டிங் இருக்கிற நகராட்சி பாண்ட்ஸ் அல்லது கார்ப்பரேட் பாண்ட்ஸா இருக்கலாம்.
அப்போ அதிக வட்டி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு தரம் கம்மியான பாண்ட்ஸ் பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்றாரு.
ஆமா, பாதுகாப்பு தான் முக்கியம். தரம் குறைந்த பாண்ட்ஸ்ல ரிஸ்க் அதிகம், அதை தவிர்க்கணும்.
சரி, அப்போ யூஎஸ் சேவிங்ஸ் பாண்ட்ஸ், மற்ற அரசாங்கம் பாண்ட்ஸ், உயர்தர கார்ப்பரேட் முனிசிபல் பாண்ட்ஸ், இதுதான் நம்ம ஃபோக்கஸ். ஓகே, இப்போ முன்னுரிமை பங்குகள், அதாவது பிரிஃபர்ட் ஸ்டாக்ஸ் பத்தி என்ன சொல்றாரு?
கிரேஹாம் அதை வந்து ஒரு பலவீனமான முதலீடுன்னு தான் சொல்றாரு. அதுக்கு காரணம், அதுல கடன் பத்திரத்தோட சட்ட பாதுகாப்பும் முழுசா இல்ல, பொது பங்கோட லாபத்துல பங்கு கிடைக்கிற வாய்ப்பும் முழுசா இல்ல.
ஒரு மாதிரி நடுவுல நிக்குது அப்போ.
ஆமா, அந்த கம்பெனி நல்ல லாபம் பண்ணி டிவிடெண்ட் கொடுக்கணும்னு நினைச்சாதான் உங்களுக்கு பிரயோஜனம். அதனால ரொம்ப ரொம்ப மலிவான விலையில கிடைச்சா மட்டும் யோசிக்கலாம், இல்லனா அதை பொதுவா தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்றாரு. சுவாரஸ்யமா வருமான பத்திரங்கள், இன்கம் பாண்ட்ஸ் ஒரு நல்ல ஆப்ஷனா இருந்திருக்கலாம்னு கூட அவர் சொல்றாரு. ஆனா அதுங்க பேர் கொஞ்சம் டேமேஜ் ஆனதால யாரும் அதிகம் பயன்படுத்தல. இது வால் ஸ்ட்ரீட்ல சில சமயம் எப்படி பழமைவாதமா யோசிக்கிறாங்கங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு.
ஆக மொத்தம் இந்த அத்தியாயம் மூலமா பாதுகாப்பு முதலீட்டாளரான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, ரிஸ்க விட உங்க அறிவார்ந்த முயற்சி தான் வருமானத்தை தீர்மானிக்கும். ஒரு ஐம்பது ஐம்பது பங்கு பங்கு பத்திர ஒதுக்கீட்ட ஒழுக்கமா பின்பற்றி சந்தைக்கு ஏத்த மாதிரி ரீபேலன்ஸ் பண்ணி பாண்ட்ஸ்ல உயர்தரமான வரிக்கு சாதகமானதை தேர்ந்தெடுக்கணும்.
ஆமா, மிகச்சரியா தொகுத்து சொன்னீங்க. இது வந்து உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காம ஒரு தர்க்க ரீதியான நீண்டகால முதலீட்டு பார்வையை கொடுக்குது. இது வெறும் கணக்கு இல்ல, ஒரு முதலீட்டு தத்துவம்.
கிரஹமோட இந்த அறிவுரை நிச்சயம் எங்களுக்கு உதவியா இருக்கும். இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. நீங்க இப்போ எடுக்கிற முதலீட்டு முடிவுகள் சந்தையோட சத்தத்தை கேட்டு எடுக்கிறீங்களா, இல்ல கிரஹாம் சொல்ற இந்த ஒழுக்கமான அறிவார்ந்த முயற்சியோட எடுக்கிறீங்களா? நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.